ஒருத்தர் என்ன பண்ணுறாரு, ஒரு கோயிலுக்கு போகிறாரு. அந்த கோயிலில் ஒரு தாயத்து தராங்க. அங்கே ஒரு சாமியார் உட்காந்து ஒரு தாயத்து தராரு. அந்த தாயத்தை வாங்கி கழுத்தில் கட்டிக்கிறான். உடனே சாமியார் சொல்லிட்டார், இந்த தாயத்தை வந்து தினமும் உன்னுடைய வேர்வையால் நினையணும். அப்படி நினைகிற மாதிரி நீ பண்ணிட்டீன்னா உனக்கு பண வரவு அதிகமாக இருக்கும், பணம் கிடைக்கும் அப்படின்னு சாமியார் சொல்லிட்டாருங்க. தாயத்து வேர்வையால் நினையணும். அப்போ வீட்டுக்கு வந்து மனைவிட்ட சொன்னோன்னா, மனைவி ஆமாம் நம்ம ரொம்ப ஏழையாக இருக்கிறோம், பணம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வேர்வையால் நினைக்கிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணால், அப்போ நமக்கு துளியோண்டு காடு இருக்குது, அந்த காட்டில் போய் வெட்டுங்க, ஏதோ ஒன்று செய்யுங்க அப்படின்னு உடனே கடப்பாரை மம்முட்டியை எடுத்துக்கொண்டு டெய்லி வெட்டுறது. வெட்டினோம்னா வேர்த்து வரும் இல்லைங்களா? வேர்த்தனால தாயத்தை நல்லா நினையும். இப்படியே ஒரு மாதம் பண்ணிட்டு இருந்தாங்க. காடு பூரா வெட்டி போட்டார். நல்லா பொத பொதன்னு ஆயிடுச்சு. ஒன்றும் நல்லதே நடக்கலை. ஏன்னா ஒரு மாதம் வெட்டுறது, தாயத்தை நினையுது, ஒன்றுமே நடக்கலை. அப்போது ஒரு நாள் பயங்கரமான மழை வருதுங்க. மழை வந்து எல்லாம் நனைஞ்சிருச்சு. இவர் ஏற்கனவே நல்லா வெட்டி மண்ணெல்லாம் பதப்படுத்தி வச்சுருக்காரு. அப்புறம் சரி தாயத்தினால தான் எதுவும் நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு, சரி இந்த வெட்டின இடத்துல மழை தண்ணி வேறு வந்துருச்சு, நம்ம திராட்சை செடி நடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு திராட்சை விதையெல்லாம் வாங்கிட்டு வந்து கண்ணெல்லாம் வாங்கிட்டு வந்து நடுறாரு. நட்டு மறுபடியும் அதுக்கு தண்ணி கட்டுறது பிடிக்கிறதுன்னு வேர்த்து தண்ணி தாயத்தில் நிறையுது. அப்போ திராட்சை செடி நல்லா பெருசாகி திராட்சை பழம் கொத்து கொத்தாக தொங்குது. அதையெல்லாம் பறித்து விற்கிறாரு. விற்றா நல்ல வருமானம் இருக்குதுங்க. அப்போ இவர் என்ன நினைக்கிறாருன்னா, இந்த தாயத்து வந்த நேரம் தான் நமக்கு வந்து நல்ல வருமானம் வருது அப்படின்னு சொல்லி தாயத்தை டெய்லியும் வியர்வையில் நினைகிற மாதிரி வேலை செஞ்சுட்டே இருக்கார். இப்படியே ஒரு 10 வருஷம் செய்கிறாருங்க. தொழிலில் நிறைய சம்பாரித்து பெரிய லெவலில் பெரிய கோடீஸ்வரராக மாதிரி நிறைய பண்ணைகள் ஆரம்பிக்கிறார், கோழி பண்ணை அது இதுன்னு ஆரம்பிச்சு. அப்போ இன்னும் அவருக்கு நம்பிக்கை இருக்குது. அப்புறம் மறுபடியும் சாமியார்கிட்ட போய், சாமி 10 வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் இந்த தாயத்தை கொடுத்தீங்க, 10 வருஷமாக உழைச்சேன், இன்றைக்கி பெரிய லெவலில் இருக்கிறேன், அதுக்கு நீங்கள் தாங்க சாமி காரணம், நன்றி அப்படின்னாரு. அதுக்கு சாமியார் சொன்னார், இந்த தாயத்தில் ஒன்றுமே இல்லைப்பா, தாயத்து வேர்வை இல்லைன்னு நான் சொன்னேன் இல்லையா, அப்போ வியர்வை நினைக்கின்ற பொழுது நீ உழைச்சிருக்கிற, அப்போ அந்த உழைப்பினால் வந்தது. நீ உழை அப்படின்னு சொன்னால் உழைக்க மாட்டேன். அப்போது தாயத்தில் எதுவுமே கிடையாது, உழைப்பினால தான் நீ முன்னேறிக்கிற அப்படின்னு சொன்னார் பாருங்க. அப்போ உழைப்பே உயர்வுங்க.